எல்லாம் அல்ல எங்கள் ஊர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்றைக்கு பலன் எப்படி சொல்கிறது அப்படிங்கிற உதாரண ஜாதகத்தை கொண்டு விளக்கக்கூடிய அந்த வீடியோ வரிசையில் நீண்ட காலமாக வீடியோ போடலை. வேலைப்பளு காரணமாக ஷார்ட் வீடியோ, ஃபேஸ்புக்கில் வந்து ரீல்ஸு இப்படி தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து ஒரு உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு விளக்கலாங்கிற இதில் வந்திருக்கிறேன். இப்போ எடுத்தோடனே ஜாதகத்துக்கு வந்துடுறேன். இப்போ சைடில் ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள். இவர் வந்து 28/7/1979 9:54 காலையில் பிறந்திருக்கிறாரு. பிறந்த இடத்தையும் பேரையும் சொல்ல குறிப்பிட விரும்பலை, ஏன்னா அவருடைய பிரைவேசியை பொறுத்து அதனால் சொல்லலை. இப்போ இந்த சாதகம் உங்களுக்கு சைடில் ஸ்க்ரீனில் தெரியும். அதாவது வந்து கன்னி லக்கணம், சிம்மம் ராசி, பூரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அவர் பிறந்திருக்கிறாரு. இவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா முக்கியமாக எதுக்கு எடுத்துக்கிறேன்னா திருமணஸ்தானத்தை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுவோம். எப்போவுமே திருமணஸ்தானத்துக்கு 1, 2, 7, 8ஆம் இடத்துல சனி செவ்வாய் ராகு கேது இருக்கிறதோ அல்லது சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் பார்க்குறதோ ராகு கேது போன்ற பாவக்கிரகங்கள் அங்கே வந்து தொடர்பு கொள்வது வந்து நல்லதல்ல. அதாவது பொதுவாக 1, 2 1ஆம் இடங்கிறது லக்கணம், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஸ்தானம், 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். இது ராசி லக்கணம் ரெண்டு வகையிலையும் பார்க்கணும் அப்படிங்கிறது. இப்போ ரெண்டு வகையிலையும் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அவருக்கு திருமண விஷயங்களில் நிறைய பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது விதி அமைப்பு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்தில் கன்னி லக்கணம், 6ல் கேது, 10ல் வந்து 9ல் வந்து செவ்வாய், 11ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், குரு, 12ஆம் இடத்துல சந்திரன், சனி, ராகு. இந்த சைட்லேயே நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ராசிப்படி பார்க்குறப்ப திருமண ஸ்தானங்கிறது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். சந்திரனோட சனி ராகு நெருக்கமாக இணைஞ்சிருக்கு. சந்திரன் வந்து 25 டிகிரி 44 கலை, சனி வந்து 18 டிகிரி 21 கலை. அப்போ சந்திரனுக்கும் சனிக்கும் அப்படிங்கிறப்ப ஒரு ரொம்ப கிட்டனஸ்லாம் 7 டிகிரிக்குள்ளே இருந்து சந்திரனை சனி பாவத்துவப்படுத்தியிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக சனி ராகுன்னு பார்க்குறோம். சனி 18 டிகிரி 21 கலை, ராகு 16 டிகிரி 37 கலை. இப்போ சனி ராகுமே நெருக்கமாக இணைஞ்ச நிலை. இவ்வாறு சனி ராகு சந்திரன் எல்லாமே நெருக்கமாக இணைஞ்ச நிலைகளில் இது வந்து ராசி அப்படி ஸ்தானமாக இருக்கிறதுனால அதை செவ்வாயும் 4ஆம் பார்வையாக பார்க்குது. செவ்வாய் அங்கேருந்து 4ஆம் பார்வையாக சனியை பார்க்க, சனி இந்த பக்கம் இருந்து 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்குது. இது போன்ற அமைப்புகளில் இருந்து அங்கே 7ஆம் ராசிக்கு 7ஆம் இடத்தை கேது பார்வை இருக்குது. இப்படி இருக்கையில் ராசி அடிப்படையில் இந்த ஸ்தானம் கெட்டிருந்தாலும் இவருக்கு வந்து லக்கண அடிப்படையில் கவனிக்க பார்க்கும்போது லக்கணம் அப்படிங்கிற பாவகம் புதன் வந்து 11ஆம் இடத்துல குரு, இயற்கை சுபக்கிரகமான குரு, குரு பகவான், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்களோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கார். குடும்பாதிபதி 2, 9 கூடிய குடும்பாதிபதியான சுக்கிரனும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ வந்து உங்களுக்கு லக்கண பாவகத்தை கடலை, 2, 9 கூடிய கிரகங்கள் ஸ்தானமும் கடலை, 7ஆம் அதிபதி குருவும் உச்சமாகி 7ஆம் இடத்தையே பார்க்குறாரு. இப்போ இது போன்ற அமைப்புகளில் பார்க்குறப்ப லக்கணப்படி பார்க்குறப்ப 1, 2, 7, 8ஆம் இடம் கடலை. ஆனால் அதே நேரத்தில் ராசிப்படி பார்க்குறப்ப சந்திரனோட சனி ராகு சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்த்து செவ்வாயின் ராசியை பார்த்து கிடக்கூடிய நிலைகளில் இருக்கார். இது போன்ற அமைப்பில் ராசிக்கு 2 கூடிய புதன் லக்கணத்துக்கு 12 ராசிக்கு 12ல் மறைஞ்சிருக்கக்கூடிய நிலை. இப்படி பல்வேறு வகையில் இங்கே பார்க்கப்படும் பொழுது நன்றாக பாவத்துவமான நிலைகள் இருக்குது. அப்போ ராசிப்படி இவர் பாவத்துவமாக இருந்து லக்கணப்படி திருமணஸ்தானம் நன்றாக இருக்கிறதுனால தான் இவருக்கு வந்து என்ன செய்யுதுன்னா திருமணம் அப்படிங்கிறது ஒரு லேட் மேரேஜ் ஆனது. 36 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் லேட்டாக ஆனது. அதே நேரத்தில் வந்து புத்திரக்காரகன் குரு புத்திர அதாவது அந்த ஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துலேருந்து புத்திரஸ்தானத்தை 4 கிரகங்கள் பார்க்கறனால குழந்தை பாக்கியங்களையும் உடனே இவருக்கு கொடுத்துருச்சு. இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்க்குறப்ப ராசிப்படி கெட்டிருந்தாலும் லக்கணப்படி 1, 2, 7, 8ஆம் இடம் நல்லா நன்ற அமைப்பில் இருக்கிறதுனால இவருக்கு வந்து திருமண வாழ்க்கையை கெடுக்காமல் கொடுத்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம் இதில் வித்தியாசமாக என்னென்னா, அடிக்கடி சிம்மமும் சூரியன் வளர்த்துருந்தா தான் கவர்மெண்ட் போஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் இங்கே பார்க்கிறப்ப சிம்ம வீட்டில் சனி ராகு எல்லாமே இருந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டு சிம்ம வீடு கெட்டு போயிடுச்சு. ஆனால் சிம்மாதிபதியான சூரியன் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், குரு ஆகிய முக்கூட்டு அது முக்கியமான கிரகங்களோட இணைஞ்ச அமைப்புகள் இருக்கிறனால முழுமையான சுபத்துவத்தில் தன்மையாக இருக்கிறனால சிம்ம வீடு கட்டிருந்தாலும் சிம்மாதிபதி சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய நிலைகளை வைத்து இவருக்கு அரசு வேலையும் இவருக்கு கிடைச்சிருக்கு. கவர்மெண்ட் போஸ்ட்டும் இவர் அரசு வேலையிலே இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிஞ்சுக்கங்க. இது வரைக்கும் சிம்மமும் சிம்மாதிபதி சூரியனும் வலுத்திருந்தா அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பில் சிம்ம வீட்டில் இங்கே பாவத்துவமான அமைப்புகள் இருந்தாலும் சிம்மாதிபதியான சூரியன் நல்லா வலுப்பெற்று இருக்கிறதுனாலையும் அது அந்த அம்சத்துலையும் சுப வர்க்கம் ஏறி இருக்கிறதுனால சுக்கிரன் ஏறி இருக்குது. எனவே வந்து இவருக்கு வந்து அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவசியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் இது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து புதன் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுபத்துவமாக இருக்கக்கூடிய நிலைகளில் இவருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டை இன்ட்ரெஸ்ட் பண்ணி ஷேர் மார்க்கெட் செஞ்சுட்டு இருக்காரு. இவர் இரட்டை கணிப்புக்கு வந்ததே ஷேர் மார்க்கெட் மூலம் இந்த குருதசையில் லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் வந்தார். இப்போ கன்னிலக்கணத்துக்கு குரு பகவான் பாதகாதிபதி திசையாக இருந்தாலும் பாதகாதிபதி மாரகாதிபதி கேந்திராதிபதி தன்மையை கொடுத்தாலும் அவர் பாதகஸ்தானத்தில் இல்லாமையும் 4ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல இல்லாமல் உபசயஸ்தானமான 3, 6, 10, 11 சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இருந்து நட்பு நிலையில் இருக்கார். அது மட்டும் இல்லை, அதாவது எப்படின்னா சுக்கிர அணியை சேர்ந்த லக்கணங்களுக்கு குரு அணியை சேர்ந்த கிரகங்கள் நல்லதை தரணும்னா 3, 6, 10, 11 நட்பு நிலையில் இருக்கணுங்கிற வகையில் 11ஆம் இடத்துல அங்கே வந்து சந்திரன் நட்பு வீட்டில் இருக்கார். அதுக்கு அடுத்தபடியாக அந்த பாதக ஸ்தானத்தையும் அவர் குரு பார்க்குறப்ப அந்த பாதகங்களை அவருக்கு பெருசாக தந்தரல, தராது அப்படிங்கிறதையும் நாம் சொன்னோம். அந்த வகையில் அவருக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு இது போன்ற விஷயங்களில் லாபத்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்ங்கிறப்ப புதன் புத்தி, சுக்கிர புத்தி இது போன்ற அமைப்புகளில் கூடுதலாக கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. பெரும்பாலும் ராகு மட்டும்தான் பாவத்துவம் இல்லாமல் இருந்தால் ஒரு அந்நிய தேசம், அந்நிய மொழி, அந்நிய நாட்டு தொடர்பு, அடுத்த ஒரு பணத்தின் மூலம் பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய ஜாதக அமைப்பு தான். இருப்பினும் இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறப்ப அதை புத்தி அடிப்படையில் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்து அவருக்கு சொல்லி அமைச்சு நிச்சயமாக ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்லபடியாக வருமானம் வரும் அப்படிங்கிற அமைப்பு. இவர் சோதிடம் கற்றுக்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் அது சோதிடத்தை தொழிலாக செய்ய முடியாது அப்படிங்கிறது காரணம் 12ஆம் இடத்துல சனி ராகுவோடு இணைஞ்சு செவ்வாயால் பார்க்கப்பட்டு மூன்றாம் பார்வையாக வாக்குஸ்தானத்தை பார்த்ததுனால இவர் வந்து அது சோதிடத்தை தொழிலாக செய்ய முடியாது, அதே வேணால் கற்றுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி அனுப்பினேன். ஓகே, நன்றி. இது வந்து நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதகம் பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேர, இடத்தை என்னுடைய WhatsApp number, cell number, Google Pay நம்பருக்கு நீங்கள், அதாவது 9715189647, 9715189647 எண்ணிற்கு பிறப்பு விவரங்கள் தந்தால் நிச்சயம் ஜாதக பலனை ஃபோன் வழியாக பெறலாம். நன்றி, வணக்கம்.